என் உயிரான உயர் சாதி சத்திரியர் சொந்தங்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டில் நம்ம சொந்த ஊர்லேயே நம்ம மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு லட்சியத்துக்காக நம்ம பார்த்திங்கன்னா செருப்பு போடாமல் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் வந்து சபதம் எடுத்து கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் முடிய போகுது, ஆறாவது மாதம் போகுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், என்னுடைய தினசரி வாழ்க்கையே விவசாயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடு மேய்க்கிறது, நம்மளுடைய கால்நடை வளர்ப்பது. நம்ம இங்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் ரெகுலராக எத்தனையோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய பேர் சொல்கிறாங்க, சரி நம்ம வந்து செருப்பு மட்டும் செருப்புக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எதுக்காக இப்படி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறீங்க, ஏன்னா நம்ம நிறைய பேர் பார்க்குறாங்க நம்மளைய. இந்த சைடெல்லாம் இங்கெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், முள்ளுக எல்லாமே இருக்குது. பட் ஆனால் முள்ளுக எல்லாமே இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் நம்ம சபதம் போட்டோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெறும் சபதம் போட்டோம்னா நம்ம ஒரு வெறும் அதுக்கான ஒரு இது நம்மளுக்கு கிடைக்காது, தெரியாது. நம்ம சும்மா நம்ம செலவாக்குறோம், நம்ம அதுக்காக நம்ம கலெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு ஆண்டவனோட அருள் ஈடுபாடு நம்மளுக்கு முழுசாக கிடைக்குமான்னு தெரியாது. இந்த மாதிரி நம்ம ஆண்டவனை வர திட்டிக்கிட்டாத்தே, ஏன்னா நம்ம முடியவே முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை பண்ணுறோம். என்னென்னா நிறைய பேர் நம்மளை கிண்டல் அடிக்கிறாங்க, உன்னால் முடியாது, சிலையே வைக்க முடியாது, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஆகு, எட்டு லட்சம் ஆகு, பன்னெண்டு அடி சிலை, பத்து அடிக்கு மேலே வைக்கிறது எப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அதை நம்ம வந்து கடவுளோட அருளால் கடவுளோட அருளால் மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டரோட அருளால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும். அதுக்காகத்தான் நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சபதம் எடுத்து நம்ம பண்ணிட்டு வரோம். நம்ம நம்ம எத்தனையோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறோம். என்னென்னா நம்மக்கிட்ட எல்லாமே நம்மக்கிட்ட கோடிக்கணக்கில் நம்மக்கிட்ட சொத்து இருந்து நம்ம சபதம் போட்டோம்னா வைங்களேன், அவங்களே நம்மளுக்கு உண்மையாக நடந்துக்கிறாங்களான்னு தெரியாது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. அதனால் நம்ம வந்து செருப்பு போடாமல் இருந்துட்டு கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் இருக்காது, கார்லேயே நம்ம போயிட்டு வந்துடலாம். ஆனால் வந்து நம்ம ஒரு விவசாய பணி, நம்ம வந்து விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம். நம்ம விவசாயத்தை ஒரு உயிர் மூச்சை நம்ம பண்ணி முக்கியமான இதை நம்ம வந்து பண்ணுறோம். அப்படி இருந்து ஏன்னா உங்களுக்கே தெரியும், விவசாய சொந்தங்களுக்கே தெரியும் செருப்புங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம். அதையெல்லாம் தாண்டி நான் எதுக்காக நான் இதை பண்ணுறேன்னா, மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் போன்ற மாவீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது இது மாதிரி நம்ம நினச்சிருந்தாங்கன்னா, சத்திரியர் இன மாவீரர்கள் இது மாதிரி தீரன் சின்னமலை கவுண்டர் போன சிங்கம் செட்டியார், மருது பாண்டியர் தேவர்கள், அப்புறம் புலித்தேவர், அவங்கெல்லாம் எல்லாருமே இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு வந்து சுதந்திரங்கிறது கிடச்சிருக்காது. சும்மா இருந்திருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருந்தாங்கன்னா சுதந்திரங்கிறது கிடச்சிருக்காது நம்மளுக்கு. எல்லோரும் நினைக்கிறோம் கா காங்கிரஸ் காந்தி போராடினாங்க போராடினாங்கனால சுதந்திரம் கிடச்சி, அப்படியெல்லாம் இல்லை. வெள்ளைக்காரன் வந்து யோசிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சத்திரியர் இன மாவீரர்கள் போரிட்டு எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி நமக்கான இந்த சுதந்திரம்ங்கிறது கிடச்சிருக்குது. அவங்க படுற கஷ்டம் வெள்ளையர்கள்கிட்ட எல்லாம் எவ்வளவோ இது அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்ம நினச்சி பார்க்கையில நான் படுற இந்த கஷ்டம் வந்து கொஞ்சோண்டுது. என்னன்னா நினைக்கல, நிறைய பேர் நம்மளை சொல்கிறாங்க, இவன் ஒரு பைத்தியக்காரன், செருப்பு எங்கத்த போடாமல் போயிட்டுருக்குறான்னு. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக செருப்பு போட போகிறதில்ல, வாழ்க்கை ஃபுல்லாக செருப்பு போட போகிறதில்ல அப்படி இப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அவங்க எந்த இது நான் வந்து காது கொடுத்து கேட்க போகிறதில்ல. நம்மளுடைய போராட்டம் நிச்சயமாக வெல்லுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு வந்து பார்த்திங்கன்னா போடாமல் இருக்கிறேன். எனக்கு வந்து வேற ஒரு எந்த ஒரு நோக்கம் இந்த சத்திரியர் இனம் மீண்டும் கட்டுப்பாட்டுக்கு வரணும்னா நம்ம அதிகாரம். நம்ம கொங்கு நாட்டில் பிறந்த மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் ஐயாவுக்கு சிலைங்கிறது கிட்டத்தட்ட எங்கே போகணும்னா இருக்குது, கோயம்புத்தூர் போகணும், இல்லைன்னா ஈரோடு ஈரோடு போகணும், அங்கே தான் இருக்குது கரூர்.
நம்ம சைடு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் எங்கேயுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அந்த சைடு வரைக்கும் இல்லை. அதுக்காக அதுக்காக வந்து நம்ம இங்கே இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வைராகியம். அப்புறம் இந்த சமுதாய ரீதியாக இந்த சைடு வந்து எந்த ஒரு செயல்பாடுமே நடக்காதனால நம்ம பிள்ளைகளுக்கு ஜாதி உணர்வுங்கிறதே எல்லாம் போயிட்டுருது. அதனால நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஜாதி உணர்வு எல்லாம் போனங்காட்டி பல நாடக காதல் இந்த சைடு வந்து ஏகப்பட்டது. குறிப்பாக குடிமங்கலம் ஒன்றியத்தில் அதிகமாக நடக்குது. எல்லா தமிழ்நாடு முழுக்க நடக்குது, அதிகமாக நடக்குது. இந்த சிலை நம்ம திறக்கிற மூலிமா நம்ம சமூக பெண்களுக்கு வந்து சாதி உணர்வு வரும். கண்டிப்பாக சமுதாய பற்றுங்கிறது வரும். யார் அவருங்கிறத பார்ப்பாங்க. நம்ம தீரன் சின்னமலை கவுண்டர் சிலையை திறந்து நம்மளுடைய சத்திரியர் இன மாவீரர்கள் அனைவருடைய அந்த மேடையோட்ட போட்டு ஐயா ஐயாவோட சிலை நம்ம மேலே வைக்கிறோம், குதிரையில் அமர்ந்திருக்கிற மாதிரி. அது நம்மளுடைய சத்திரியர் இன மாவீரர்கள் வரலாற்று தெரிஞ்சுக்கிற மாதிரி சுதந்திரத்துக்காக போராட இணைஞ்சிட்டு முக்கியமான மா முக்கியமான மாரி வீரர்களின் புகைப்படங்கள் நம்ம வந்து இடுவோம். அந்த பெரிய அந்த மேடையில் சுற்றி இருக்கிற இது. அப்புறம் அந்த மாபெரும் பணியில் ஈடுபடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அறிவிப்பு, அந்த அவங்களுடைய நம்ம இந்த சிலைக்கு நன்கொடை கொடுத்த சத்திரியரின சொந்தங்கள் எல்லாத்துடைய சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துடைய பேரும் பேர் குடும்ப பேர்களோட அதை நாங்கள் வந்து பதிவிடுவோம் கல்வெட்டில். அது வந்து மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் சிலை எத்தனை ஆண்டானாலும் இருக்க இருக்கும். அப்படியே ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய பேர் இருக்கிற வரைக்கும், சிலை இருக்கிற வரைக்கும் உங்களுடைய உங்களுடைய புகைப்படமும் இருக்குது. உங்களுடைய புகைப்படமும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய பெயர் உங்களுடைய பெயர் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற பேர் கண்டிப்பாக இருக்குது. நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் நான் நன்கொடை கேட்கல. நான் சிலைக்கு ஐயாவுக்கு நான் நன்கொடைங்கிறதில்ல, இது இது வந்து பங்களிப்பு. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இந்த சிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தங்களுடைய சிலை அது ஐயாவோட சிலை கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு சொந்தமானவங்க சத்திரியர் இனத்தில் பிறந்தவங்க. அதனால ஒவ்வொருத்தங்களும் உங்களுடைய பங்களிப்பு வழங்கி நீங்கள் ஐயாவோட ஆட்சி பெறுங்க. கண்டிப்பாக இது வந்து சத்திரியர் இன மாவீரர். நான் யாருக்கிட்டையும் நான் நன்கொடைங்கிறதே நான் கேட்கல. நன்கொடை எப்படின்னா சமுதாய உணர்வு இல்லாத யாருக்கிட்டையும் நம்ம பசங்கெல்லாம் சொன்னாங்க, ஆனால் கடையிலெல்லாம் வசூல் பண்ணலாங்கண்ணா, நாங்கள் வசூல் பண்ணி நாங்கள் தரேங்கண்ணா, நீங்கள் கேட்க வேண்டாம்னெல்லாம். நான் சொன்னது என்ன, நம்ம யாருக்கிட்டையும் நம்ம போய் கேட்க வேண்டாம். அவர்களுக்காக உணவு உணர்வு இருந்து கண்டிப்பாக தருவாங்க. சரிங்களா? ம் கண்டிப்பாக உணர்வு இருக்கிறவங்க தருட்டு. நம்ம யாருக்கிட்டையும் நம்ம கேட்கல. திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாமல், எந்த ஒரு கட்சிகளுடைய துணை இல்லாமல் நம்ம பண்ணுறோம். தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைக்கிறோம். ஏன்னா அடுத்த கட்சிகளோட சார்ந்து நம்ம சிலை வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சார்பாக நம்ம பண்ணுறோம். அதனால் அப்படிப்பட்ட நபர்கள் யாருக்கு நம்ம வந்து எல்லாம் எந்த கட்சியில் இருக்கிறவங்க வேணாலும் நன்கொடை கொடுங்க, நம்ம வாங்குகிறோம். ஆனால் அவங்க கட்சி பேரை முன்னிறுத்தோன்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம வந்து எப்போவுமே வாய்ப்பு தரதில்லை. எல்லோரும் விலகிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் விலகுனாங்க. ஏன்னா அவங்க கட்சி ப்ரமோட் பண்ணலான்னு பார்த்தாங்க சிலை வைக்கும்போது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ந நடக்காது. அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து நம்மளுடைய கட்சி மட்டும் நம்மளுடைய அமைப்பை நம்ம இது பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கனவு நம்ம சத்திரியரான மாவீரர்களுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக செயல்படணும் அப்படிங்கிறக்காகத்தான். நம்ம சத்திரியரான மாவீரர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக செயல்படணுங்கிறதுக்காக மட்டும்தான் என்னுடைய இது லட்சியம். சத்திரியரான மக்களை நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும்னு. அது திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இருக்கிறவங்களால நடக்காது. தலித்த ஓட்டை வாங்கிட்டு செயல்படுறவங்களாலையும் நடக்காது. நம்ம தலித் ஓட்டை வாங்கிட்டு செயல்படுறவங்களாலையும் நடக்காது.